ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரீசெண்டாக வந்த இட்லி கடை மூவியில் நடித்த நம்ம அருண் விஜய் சார் கொடுத்த இன்டர்வியூ பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் Cb Trending சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இட்லி கடை மூவியில் அருண் விஜய் நடிச்சிருக்காருன்னு எல்லாமே தெரியும். படம் ரொம்ப சூப்பராக இருந்திருக்கு. அந்த படத்துல இருந்து அருண் விஜய் தன்னுடைய ஃபேமிலி பற்றின நிறைய விஷயங்களை இந்த இன்டர்வியூவில் பகிர்ந்துருக்கிறாரு. அவர் என்னென்ன சொல்லியிருக்காருங்கிறத வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். அருண் விஜய் சாருக்கு கிட்டத்தட்ட 5 சிஸ்டர்ஸ் இருக்காங்க நமக்கு தெரியும். அதில் ஒருத்தர் வந்து வனிதா விஜயகுமார் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் தன்னுடைய குடும்பத்தை பற்றி சுவாரஸ்யமான நிறைய தகவல்களை கொடுத்துருக்கிறாரு. என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போனால், என்னுடைய எல்டர் சிஸ்டர்ஸ் ஆன 2 பேரையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சொல்லப்போனால் அவங்க என்னுடைய உயிர் மாதிரி, என்னுடைய பில்லர்ஸ் மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு ஏதாவது ஒரு பண கஷ்டம்னா எங்கள் அப்பா கிட்ட கேட்க மாட்டேன், மாறா நான் எங்கள் அக்கா கிட்ட தான் கேட்பேன். ஏன்னா நான் கேட்கறதுக்கு முன்னாடியே அவள் அதை சென்ஸ் பண்ணி எனக்கு கொடுத்துருவா அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் வீட்லேயே ரொம்ப கடைக்குட்டி பிரீதா தான். அவள் எப்பயுமே ரொம்ப அட்டென்ஷன் அவளுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பா. நாங்களும் அதை அவளுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கோம். அவள் எப்பவுமே ரொம்ப நாட்டி, எங்களுடைய ரொம்ப ஃபேவரட் பெட்டுனா அவள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மற்றபடி பிரீதா வந்து ரொம்ப அடக்கமான பொண்ணு, மரியாதை தெரிஞ்ச பொண்ணு, பிரீதா ரொம்ப ஸ்வீட் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வனிதாவை பற்றி கேட்க போகும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிலரை நாம் தள்ளி வைக்கிறது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது, டேஞ்சரான விஷயத்துலலாம் கை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் இன்னும் கொஞ்சம் மனசு கஷ்டப்பட்டு என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, வனிதா விஜயகுமார் வந்து நான் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டுனா, அவங்க வீட்டில் சொல்கிறத கொஞ்சம் அவங்க லிசன் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க லைஃப் இந்த அளவுக்கு போயிருக்காது. கண்டிப்பாக அவளும் என்னுடைய சிஸ்டராக இப்போ இருந்திருப்பா. அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு ஃபேமிலின்னு ஒன்று இருந்திருக்கும். எல்லாத்தையும் அவங்கள கெடுத்துட்டு இப்போ பழியை மொத்தமாக தூக்கி எங்கள் ஃபேமிலி மேலேயும் எங்கள் அம்மா மேலே போடுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த உலகத்துலேயே பிடிச்சது எனக்கு யாருன்னு கேட்டிங்கன்னா எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் தான் நான் என் ஒய்ஃப், என் குழந்தைங்கள கூட நினைப்பேன். அவங்க சொன்னாங்கங்கிறதுக்காக தான் நான் அரேஞ்ச் மேரேஜே பண்ணிக்கிட்டேன். எல்லாருமே லவ் மேரேஜ் பண்ணும்போது எங்கள் அம்மா சொன்ன பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருந்தேன். அவங்க சொன்ன பொண்ணை கல்யாணம்னால தான் என் லைஃப் ரொம்ப நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட என்னுடைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாத்துலேயுமே என் ஒய்ஃப் ட்ராவல் பண்ணிட்டு வராங்க. எனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னாலும் அவங்க தான் கூட நிற்கிறாங்க, சந்தோஷம்னாலும் நான் அவங்கக்கிட்ட தான் முன்னே எடுத்துகிட்டு போகிறேன். என்னுடைய ஒய்ஃப் வந்து என்னுடைய லைஃபோட பெரிய ஒரு பலம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தான் எங்கள் அக்காவும். ஆனால் எங்கள் அப்பா ஒரு சில விஷயத்தில் கஷ்டப்பட்டு உட்காரும் போது நான் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். அது மாதிரி ஒரு விஷயம்தான் வனிதா. நெகட்டிவிட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அது அதனுடைய மொத்த உருவம் வனிதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்டை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவோட கண்டினியூட்டியை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.